நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது செவ்வாயின் சாபம் அல்லது தோஷம் பெற்றவர்களா நீங்கள் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். யார் செவ்வாயின் கர்ம வினையை அனுபவிக்க வந்தவர்கள் அதை பற்றி பார்க்கணுன்னா, இந்த கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறாங்களோ இவங்கெல்லாம் முன் ஜென்மத்தில் இளைய சகோதரனுக்கோ பிறருடைய நிலத்தை அபகரித்து வாழ்ந்திருப்பாங்க, அல்லது தோட்ட காவலாளிகள் இல்லை ஊர் காவலாளிகள் இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் துரோகம் செஞ்சவங்களாக இருந்திருப்பாங்க. குறிப்பாக வந்து நிலத்தை அபகரிக்கிறவங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாதிப்பு அதிகமாக இருக்கும். அப்படி செய்தவர்கள் அல்லது இந்த கார்த்திகை பூரம் மூலம் ரேவதியில் பிறந்தவங்களுடைய முன்னோர்களாவது இந்த தப்பை பண்ணியிருக்கணும். அப்போது ஒவ்வொரு ஜாதகத்தின் அடிப்படையில் செவ்வாயின் கர்மா வீரியம் அல்லது கொஞ்சம் சற்று குறைவோ இந்த மாதிரி விஷயங்களை அடைஞ்சிருக்கும். ஆனால் கண்டிப்பாக இந்த சொன்ன 4 நட்சத்திரக்காரர்களும் செவ்வாயின் தாக்கம் நெகட்டிவ் எனர்ஜியை கேரி பண்ண வந்தவங்க தான். அதை அனுபவிச்சே ஆகணும். சரி, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இந்த ஜென்மத்தில் அவங்க இளைய சகோதரனை நல்லா பார்த்துக்கணும். பிறருடைய நிலத்தை அபகரிக்கின்ற எண்ணம் வரவே கூடாது. அது ஒரு அடியோ ரெண்டு அடியோ விட்டு கொடுத்து சமாதானம் போகணும். சண்டை சச்சரவுகள், எதிரிக்கு கூட துரோகம் செய்யணும்னு நினைக்கக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணுறப்போ அதனுடைய தாக்கம் குறையும். ஸோ நம்முடைய வாழ்வியலை சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒழுங்குபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா கிரகத்தின் தோஷம் குறைய வாய்ப்பு உள்ளது. நன்றி.